Hello friends, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோவில் மாங்காய் வச்சு ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பச்சை மாங்காய் ரெசிபியை நம்ம மாங்காய் பிக்கிள்னு சொல்லலாம், மாங்காய் ஜாம்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம காரம் ஸ்வீட் எல்லாமே சேர்த்து போட்டு பண்ண போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இந்த மாங்காய் ரெசிபி பண்ணுறதுக்கு நான் ஒரே ஒரு மாங்காய் தான் எடுத்துருக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு தோல் நீக்கி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எவ்வளோ புளிப்பான மாங்காய் இருந்தாலும் கூட தூர போடாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தோல் உரிச்ச மாங்காவை இந்த மாதிரி கிரேட்டரில் போட்டு துருவி எடுக்கணும். என்னுடைய இந்த கிரேட்டரில் சின்னது பெரியதுன்னு ரெண்டு பிளேட் இருக்குது. ஸோ நான் பெருசில் போட்டு தான் துருவ போகிறேன். உங்களுக்கு மாங்காய் பீசஸ் கொஞ்சம் சின்னதாக வேணுன்னா நீங்கள் சின்னதில் போட்டு கூட துருவி எடுத்துக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். இதே மாதிரி மாங்காய் ஃபுல்லாகவே நம்ம துருவி எடுத்துக்கலாம். எந்த ஒரு ஜாமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிக்கிளாக இருந்தாலும் சரி, நம்ம நெய் அல்லது எண்ணெய் யூஸ் பண்ணி தான் பண்ணுவோம். பட் இந்த ரெசிபி அப்படி இல்லை. ஆக்சுவலி இந்த மாங்காய் ரெசிபிக்கு நம்ம ஒரு சொட்டு எண்ணெயோ ஒரு சொட்டு நெய் கூட யூஸ் பண்ணாமலே பண்ண போகிறோம். இதே மாதிரி எல்லா மாங்காயும் நம்ம துருவி எடுத்துக்கலாம். துருவி முடிச்ச பிறகு பார்த்திங்கன்னா இந்த கிரேட்டரில் உள்ள வெளியில் நிறைய ஒட்டியிருக்கும். ஸோ இதையும் வேஸ்ட் பண்ணாமல் அவ்வளோத்தையும் நம்ம கிளியர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த துருவிய மாங்காய் அவ்வளோத்தையும் ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த துருவிய மாங்காய் கூட ஒரு சின்ன பவுலுக்கு ஒரு பவுல் சீனி சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் சேர்த்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சுகர் மெல்ட்டான பிறகு தான் நம்ம இந்த டிஷ் பண்ண முடியும். ஸோ மாங்காயில் எல்லா இடத்துலையும் ஜீனி படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். அந்த ஜீனி எவ்வளோ மெல்ட் ஆகணும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டென் மினிட்ஸில் ஜீனி எவ்வளோ நல்லா மெல்ட் ஆகி தண்ணியாக ஊறி நிற்கிது. நமக்கு இப்படி தான் வேணும். ஸோ இப்போ நம்ம ரெசிபி பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த மாங்காயை இந்த ஜீனியோடு சேர்த்து ஒரு கடாய் அல்லது பேனில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேனை அடுப்பில் வச்சு நல்லா கிளறிட்டே இருக்கணும். மீடியம் அல்லது லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணாலே போதும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஏன்னா நம்ம எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை.
அடுப்பில் வச்சு கிளறும்போது ஜீனி இன்னும் கொஞ்சம் தண்ணி விடும். கலர் சேஞ்ச் ஆகி மாங்காவோட பச்சை ஸ்மெல் கொஞ்சம் மாறினதும் இதில் ஒரு பிஞ்சு பட்டை பொடிச்சு சேர்த்துக்கலாம். இந்த பட்டை பொடி ஒரு ஜஸ்ட்டு ஃப்ளேவருக்கு தான். ஸோ சின்ன துண்டு பட்டையை கூட நீங்கள் போட்டுக்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரி பொடிச்சு கூட தட்டி போட்டுக்கலாம். அது கூட ஒரு பிஞ்ச் வறுத்து பொடிச்ச சீரகப்பொடி, கொஞ்சமாக காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், அப்புறம் ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போட்ட மசாலா அவ்வளோ இந்த மாங்காய் கூட சேர்ந்து நல்லா சுண்டி வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம பட்டை பொடி அப்புறம் சீரக பொடி சேர்த்துருக்கிறதுனால சூப்பராக ஒரு மணம் வரும். நம்ம ஒரு சொட்டு நெய்யோ எண்ணெயோ ஊற்றலை, அப்படி இருந்தும் இதில் எண்ணெய் மாதிரி நல்லா சுண்டி வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சுகர் தண்ணி நல்லா வற்றிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பிஞ்சு சாட் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். சாட் மசாலா இல்லைன்னா நீங்கள் ட்ரை மேங்கோ பவுடர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா அரோமாவாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாட் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஆக்சுவலாக ஒரு குஜராத்தி ரெசிபியாகும். இதோட பேர் குஜராத்தியில் சுந்தான்னு சொல்லுவாங்க. எனக்கு ஒரு ஃப்ரெண்டு ஆண்டி சொல்லி கொடுத்தாங்க. நான் இதே மாதிரி வேறையும் நிறைய Gujarati and Bengali sweets and snacks upload பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிஷ்ஷை இந்த மாதிரி ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சா மாதக்கணக்கானாலும் கெட்டு போகாது. இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, கிட்ஸுக்கு நீங்கள் ப்ரெட்டில் கூட ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.